ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நேற்றைய நற்செய்தி பகுதியின் இறுதி வாக்கியம்தான் மீண்டுமாக இன்றைய நற்செய்தி பகுதியின் தொடக்கமாக அமைகின்றது. அதிலிருந்து எந்த அளவுக்கு அது முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகமிராது. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை பாருங்கள். இருக்கிறவர் நானே என்ற தந்தையாகிய இறைவனுக்கு இணையாக தம்மை காண்பிக்கிறார் அவர். அவர் போதனைதான் நமக்கு உணவு, அவரேதான் நமக்கு உணவு. எல்லையில்லாத வருத்தங்கள், நம்முடைய நிலையற்ற தன்மை, நிம்மதியற்ற நிலை, இவை அனைத்திற்கும் ஒரு விதத்திலே காரணம் நாம் ஆண்டவரிடம் வராமல் இருப்பதுதானோ, அவரில் நம்பிக்கை கொள்ளாததுதானோ? உண்மையாகவே ஆண்டவரிடம் வருபவர்களை, அவரை ஆர்வத்தோடு தேடுபவர்களை அவர் ஒருபோதும் தள்ளிவிட மாட்டார். அதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஆண்டவரை ஏக்கத்தோடு தேடுகின்றீர்களா? நிச்சயமாக நம் ஆண்டவர் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரிடம் வந்தால், அவரை நம்பினால் நாம் சும்மா இருக்க முடியாது. அவரை நாம் பிரதிபலிக்க வேண்டும். பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரத்தில் குறிப்பிடுவது போல ஐந்தாவது வசனம், கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையையே நாமும் கொண்டிருக்க வேண்டும். அந்த மனநிலையை கொண்டிருந்தால் நாம் எப்படி இருப்போம் என்று அதற்கு முந்தைய பகுதியிலே அவர் அழகாக குறிப்பிடுகின்றார். அன்பினால் ஆறுதலும் தூய ஆவியினால் தோழமையும் பரிவுள்ளமும் இரக்கமும் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். ஒரே எண்ணமும் ஒரே அன்பும் ஒரே உள்ளமும் கொண்டிருக்க வேண்டும். ஒரு மனத்தவராயிருக்க வேண்டும். மகிழ்ச்சியை நிறைவாக்க வேண்டும். கட்சி மனப்பான்மைக்கும் வீண் பெருமைக்கும் இடம் தரக்கூடாது. மனத்தாழ்மையோடு மற்றவர்களை நம்மிலும் உயர்ந்தவராக கருத வேண்டும். நம்மை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றில் அக்கறையை காட்ட வேண்டும். பாருங்கள், இதுதான் கிறிஸ்துவின் மனநிலையாக பவுல் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு மணித்துளியும் இறைவனின் திருவுளத்துக்கு பணிந்த வாழ்க்கை. ஆண்டவர் இயேசுவே இன்றைய நற்செய்தி பகுதியிலே சொல்லுகின்றவாறு, என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். ஏற்கனவே வாசித்தோம் நான்காம் அதிகாரத்தில், நீங்கள் அறியாத உணவு ஒன்று உண்டு, அது என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவது என்றார். ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே, நான் எப்போதும் என்னை அனுப்பியவருடைய விருப்பத்தையே நாடுகின்றேன் என்றார். பதினான்காம் அதிகாரம் முப்பத்தொன்றாவது வசனம், என் தந்தை எனக்கு கட்டளையிட்டதையே நான் எப்போதும் செய்கின்றேன் என்றார். மத்தேயு நற்செய்தி இருபத்தாறாம் அதிகாரம் முப்பத்தொன்பதாவது வசனம் குறிப்பிடுவது போல, ஜெத்செமனி தோட்டத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஜெபித்த போது கூட, தந்தையே, என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும் என்று இறைவனின் சித்தத்துக்கு பணிந்த ஒரு வாழ்வு. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு தாகம் இராது என்று சொல்லும்போது, இத்தகைய வாழ்க்கை முறையை நாம் மேற்கொண்டால்தான் பசியும் தாகமும் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடம் வருபவர்களின், அவரில் நம்பிக்கை கொள்பவர்களின் வாழ்க்கையிலே துன்பங்கள் இல்லாது போய்விடுமா? அவர்களுடைய வாழ்க்கை ரோஜா மலர்படுக்கையா? இல்லை. அன்றைக்கு ஸ்தேவான் தூய ஆவியால் நிறைந்திருந்தார். வல்லமையோடு பேசினார், அற்புதங்களை செய்தார், கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார், முதல் வேதசாட்சியானார். தொடர்ந்து நடந்தது என்ன என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. அந்நாட்களில் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாகியதாம். நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்களாம். இதில் வேறு சவுல் வீடு வீடாக நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்கச் செய்தாராம். இவ்வாறு திருச்சபையை அழித்து வந்தாராம். பாருங்கள், எவ்வளவு வேதனை. ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டால் சிலர் உன்னை நிம்மதியாக விடமாட்டார்கள். சாத்தானின் சோதனை அதிகமாகலாம். ஆனால் இந்த துன்பத்தின் வழியாக கூட ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். இன்றைக்கும் கூட நம்புகின்ற நமக்கு எத்தனையோ அச்சுறுத்தல்கள், கொள்ளை நோய்கள், தொற்று கிருமிகள். ஆனால் இவற்றின் வழியாக கூட ஆண்டவர் அற்புதங்களை செய்ய முடியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வேத கலாபனையால் அன்றைக்கு மக்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், உண்மைதான். ஆனால் சிதறிய மக்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தி அறிவித்தார்களாம். எருசலேமிலிருந்து யூதேயா முழுவதற்கும் சென்றார்கள், சமாரியாவுக்கு சென்றார்கள், அங்கெல்லாம் நற்செய்தி அறிவித்தார்கள். இந்த துன்பம், வேதனை ஒரு ஆசீர்வாதமாக அமைகின்றது. எத்தனையோ பேர் நற்செய்தியை அறிந்து கொள்ள ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது. அதிலும் குறிப்பாக பாருங்கள், பிலிப்பு, திருத்துதர் பிலிப்பு அல்ல, திருத்தொண்டர் பிலிப்பு சொன்னவற்றை கேட்டும் அவர் செய்த அரும் அடையாளங்களை கண்டும் வந்த திரளான மக்கள் ஒரு மனத்தோடு அவருக்கு செவிசாய்த்தனர். எருசலேம் செவிசாய்க்க மறுத்தது, ஆனால் சமாரியா செவிசாய்க்கின்றது. யாருமே ஆண்டவரால் ஒதுக்கப்படுவதில்லை. ஆண்டவரே, எங்கள் இதயத்தை விசாலமாக்கும் என்று ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆண்டவரை பற்றிய நற்செய்தி நம்முடைய சொத்து அல்ல. நாம் எல்லாரும் கண்காணிப்பாளர்கள்தான், உரிமையாளர்கள் அல்ல. நற்செய்தியை எடுத்துரைக்காமல் நாம் வைத்திருந்ததற்கு ஒரு நாளைக்கு கணக்கு கொடுத்துதான் தீர வேண்டும். திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரத்திலே வாசித்தோம். பல்வேறு இன மக்கள் பேதுரு நற்செய்தியை எடுத்துரைத்த போது செவிசாய்த்தார்கள். இங்கே திருத்தொண்டரான பிலிப்புவுக்கு எல்லாரும் செவிசாய்க்கின்றார்கள். எருசலேமை சுற்றியிருந்த நகரங்களிலிருந்து தீய ஆவிகளால் இன்னலுற்றோரை எவ்வாறு பேதுரு நலமாக்கினார் என்று ஐந்தாம் அதிகாரத்திலே வாசித்தோம். மூன்றாம் அதிகாரத்திலே அவர் எவ்வாறு முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்தினார் என்று வாசித்தோம். பின்னாளில் பவுல் பிலிப்பி நகரிலே அடிமை பெண்ணை பிடித்திருந்த பேயை விரட்டினார் என்று பதினாறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அதே போல எபேசு நகரத்திலும் அவர் பேய்களை விரட்டினார். இன்றைக்கு பிலிப்பு செய்பவற்றை பாருங்கள். பலரை பிடித்திருந்த தீய ஆவிகள் அவர்களிடமிருந்து உரத்த குரலுடன் கூச்சலிட்டு கொண்டே வெளியேறின. முடக்குவாதமுற்றோர், காலூனமுற்றோர் பலரும் குணம் பெற்றனர். நற்செய்தி அறிவிக்கப்படுகின்ற இடமெல்லாம், நற்செய்தி ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற இடமெல்லாம் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், பேய்களை விரட்டுவார், நோயாளிகளுக்கு நலமளிப்பார். அருஞ்செயல்கள் நடந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நாம் எல்லாரும் அந்த ஆண்டவரை நம்புவோம். அருஞ்செயல்களை செய்யும் ஆண்டவரே, எங்களை வாட்டி வதைக்கின்ற பேய்களை விரட்டிவிடும் ஆண்டவரே, எங்களுக்கு புது வாழ்வு தரும் ஆண்டவரே, மீண்டும் நடக்கச் செய்யும் ஆண்டவரே என்று கெஞ்சி கேட்க நாம் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக நாம் கேள்விப்படுவது, அந்நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. பிரியமானவர்கள், இன்றைக்கு எத்தனையோ பேர் அழுது கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இருந்தால்தான் மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த பாஸ்கா காலத்துல நமக்கு வாசிக்கப்படுவது திருத்தூதர் பணிகள் முதல் வாசகமாக இரண்டாம் அதிகாரத்திலே தொடங்கி பதினாறாம் அதிகாரம் முடிவதற்குள்ளாக பன்னிரண்டு முறை நற்செய்தியை கேட்டவர்களிடம் மகிழ்ச்சி இருந்தது, நற்செய்தியை அறிவித்தவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் பிரியமானவர்களே, ஆண்டவரே, உம் நற்செய்தியை நம்புகிறோம், உம்மிடம் வருகிறோம், உம்மை பற்றி கொள்கிறோம். எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்கள் குடும்பங்களையும் நண்பர்களையும் மகிழ்ச்சியால் நிரப்பும் ஆண்டவரே என்று கெஞ்சி கேட்போம். தற்காலிகமாக துன்ப சூழ்நிலையில் நாங்கள் இருப்பது எங்களுக்கு வருத்தத்தை உண்டு பண்ணுகிறது. இந்த துயரமான சூழ்நிலையின் வழியாக கூட நீரே மகிழ்ச்சியை அளிப்பவர், நிம்மதியை கொடுப்பவர், எங்கள் பசி தாகத்தை தீர்த்து வைப்பவர் என்பதை நாங்கள் இன்றைக்கு புரிந்து கொள்ளச் செய்யும் ஆண்டவரே என்று வேண்டுவோம். ஆமேன்.